வணக்கம் மக்களே! நேத்து நம்ம ஒரு பேப்பர் ஸ்டாக்க பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ, அதில இன்னும் சில இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து தேவைப்படுது. மேபி நம்ம நண்பர்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்லயோ இல்ல மெயில்லயோ வந்து அத ஷேர் பண்ணுங்க. அத நம்ம மற்ற நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் ஒரே நாள்ல நம்ம நேத்து தான் பதிவ போட்டோம். ஸோ, ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் மணிவண்ணன் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து அவர் கம்ப்ளீட்டா இந்த பேப்பர் ஸ்டாக் பற்றியான அப்டேட்ட எனக்கு மெயில்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ, அந்த அப்டேட் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ, அவருடைய பிரசன்டேஷனும் பாயிண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து போட்டிருந்தாரு. ஸோ, கம்ப்ளீட்டா எல்லா டீட்டெயிலும் இருக்கு. ஸோ, நம்ம என்ன பண்றோம், மற்ற நாட்டு கம்பெனிகள் நம்ம ஊர்ல அ எவ்வளோ வந்து ப்ராடக்ட்ட எக்ஸ்போர்ட் பண்றாங்க, எந்தெந்த நாடு அதிகப்படியான ஷேர வச்சிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவல்களும் பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைச்சிருக்கு. பட் இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு. மார்ஜின் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு, ஸோ ஃபியூச்சர்ல எப்படி இருக்கு அப்படிங்கிற சில அசஸ்மெண்ட் எல்லாம் வந்து நம்ம பண்ணணும். ஸோ, பண்ணிட்டு ஸோ எந்த ஒரு ரேஞ்ச் வந்து நமக்கு முதலீடு பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு இடமா இருக்குங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு அவர் கொடுத்த இன்ஃபர்மேஷனையும் வச்சுட்டு கம்ப்ளீட்டா நம்ம இன்னொரு ஒரு வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது இந்த அவர் கொடுத்த இன்புட்டும் ஸோ முழுமை அடையுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த நண்பர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த ஒர்க்கை வந்து பண்ணியிருக்காரு. முதல்ல அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே நம்ம போவோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் ஜியோ பற்றியான ஒரு அப்டேட் தான். இப்போது ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, Jio platform one forty eight billion டாலருக்கு வந்து வேல்யூ பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இந்த மாதிரி அனலிஸ்ட் அண்ட் இந்த ப்ரோக்கரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஜியோ பிளாட்ஃபார்மோட வேல்யூவேஷன் வந்து உயர்த்திட்டே தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு தகுதியான ஒரு நிறுவனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஏர்டெல் ஆல்சோ பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ இந்த ஜியோ பிளாட்ஃபார்மோட வேல்யூவை வந்து உயர்த்தியிருக்காங்க, வேல்யூவேஷனை உயர்த்தியிருக்காங்க. அதே தான் ஏர்டெலுக்கும் நடந்திருக்கு. ஸோ ஏர்டெலோட டார்கெட் ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி மூலியமா உயர்த்தியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ ஜியோ எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதே மாதிரியான ஒரு ஒரு சரியான ஒரு போட்டியை பார்த்தீங்கன்னா ஏர்டெலும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையும் அவங்களும் வந்து பின்தங்கலை, அவங்களும் புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்களை பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இப்போ நம்ம ஜியோவை மட்டும் பார்ப்போம். ஸோ ஜியோவோட ஐபிஓ அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது. இதில் கரண்டாக வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ஜியோ பிளாட்ஃபார்மில் எவ்வளோ பங்குகளை வச்சுருக்காங்கன்னு பார்த்தா அறுபத்தாறு புள்ளி மூணு சதவீத பங்குகளை வச்சுருக்காங்க. இன்னும் ப்ரொமோட்டர் அதாவது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பங்குகளை விற்கிறாங்களா ஐபிஓ மூலியமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாம் வந்து நமக்கு தெரியல. பட் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ப இன்வெஸ்டர்ஸ் வந்து பங்குகளை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் ஸோ எக்ஸிஸ்டிங்காக யாரெல்லாம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் இந்த ஜியோ பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி கிட்ட வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. பதிமூணு ஹை ப்ரொஃபைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ பிளாட்ஃபார்மில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபேஸ்புக் மெட்டா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீத பங்குகளை இந்த ஜியோ பிளாட்ஃபார்மில் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. அதே மாதிரி கூகுள் பார்க்கும்போது ஒரு ஏழரை சதவீத பங்குகளை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. ஸோ இன்னும் பல நிறுவனங்கள் இருக்குது. கூடவே இன்டெல் ஆல்சோ பார்க்கும்போது இந்த ஜியோ பிளாட்ஃபார்மில் சில பங்குகளை ஹோல்டு பண்ணுறதா நமக்கு டேட்டா கிடச்சிருக்கு. இதை தாண்டி ஸோ இப்போ ஏஐலையும் வந்து அடியெடுத்து வைக்கிது இந்த ஜியோ பிளாட்ஃபார்ம். இதெல்லாம் ஃபியூச்சரில் அதுவும் இந்த கூகுள் இந்த மெட்டா போன்ற நிறுவனங்களோட உதவியோட தான் ரிலையன்ஸ் ஜியோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யார் யார் விற்க போகிறாங்க பங்குகளை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ ஜியோ பெரிய அளவுக்கான ஒரு வேல்யூ அன்லாக்கிங்காக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஐபிஓ வரும்போது திரும்ப இதை வந்து நம்ம பார்ப்போம். அடுத்தது LIC. ஸோ இதுதான் இப்போ பெரிய பேசும் பொருளாக பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ LIC பார்த்தீங்கன்னா அதானிக்கு முதலீடை வந்து போடுறாங்க, கொடுக்குறாங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு திட்டத்தையே தீட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வாஷிங்டன் ரிப்போர்ட்ல வந்து இருந்தது. ஸோ எதிர்கட்சிகள் பக்காவாக பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் LIC அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷனை தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதானியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் பெரிய அளவுக்கு இருக்கு. பட் LIC என்ன சொல்றாங்கன்னா, ஸோ அதானியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டை விட மற்ற குரூப்ஸ்ல கன்க்ளோமரேட்ல நாங்கள் அதிகப்படியான முதலீடை வந்து பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதுல எல்ஐசியோட அதிகப்படியான முதலீடு எந்த இடத்துல இருக்குன்னா டாடா குரூப்ஸில் வந்து இருக்குது. ஸோ டாடா குரூப்பில் கிட்டத்தட்ட one point three lakh crore வந்து முதலீடு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆதித்யா பிர்லா குரூப்பில் நாற்பத்தி ரெண்டாயிரத்து அறநூறு கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. அதானியில் பார்க்கும்போது அறுபதாயிரம் கோடி வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸில் ஒரு one point three lakh crore வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்க்கும்போது தெரியும். ஸோ ஐடிசியில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி முதலீடு. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ஒரு அறுபத்தி நாலாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பிஐல எழுபத்தொம்போதாயிரம் கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த அதானி கன்க்ளோமரேட்லேயும் வந்து பணத்தை வந்து போட்டிருக்காங்க. ஸோ மற்ற குரூப்பில் போட்டது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக ஆகலை. பட் அதானியில் இவ்வளோ தான் நாங்கள் போட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. மேற்கொண்டு வந்து பணத்தை போடுவோங்கிற ஒரு குற்றச்சாட்டை மறுத்து தான் நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய பங்குதாரர்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கு என்ன அதை பண்ணணுமோ அதைத்தான் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டும் எல்ஐசியோட அஃபீஷியல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் சில காலத்துக்கு இது வந்து பேசப்பட்டுட்டு தான் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த சில காலத்தில் மேபி ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு சம்பவம் எல்ஐசியில் கீது ஏற்பட்டதுன்னா அந்த டைம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கரெக்டாக வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அரசியல் விஷயமா பல இதுவும் வந்து நடக்கலாம். ஸோ பல குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக வந்து பார்த்துருக்கோம். திரும்ப அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறபோது ஸோ அதை நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து பயன்படுத்திக்க ட்ரை பண்ணணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெருசாக சம்பவமெல்லாம் நடக்காது. மேபி நடந்ததுன்னா ஸோ அதில் நமக்கு ஒரு வாய்ப்பு உண்டாச்சுன்னா அந்த வாய்ப்பை கிளியராக நம்ம கேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறத இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோட்டாக் பேங்க்கோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருந்தது. நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன்னால குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொவிஷன் கிட்டத்தட்ட இந்த கோட்டாக் பேங்க்ல ஒரு நாற்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து உயர்ந்திருக்கு, அதாவது ப்ரீ ப்ரொவிஷன் ப்ராஃபிட் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இப்போ இந்த கோட்டாக்கோட நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது சேம் ஒரு நாலு கோடி பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு அறநூறு கோடி கிட்ட வந்து அவங்களுடைய லாபம் வந்து குறைஞ்சிருக்கு. அசட் குவாலிட்டி எல்லாம் பார்க்கும்போது இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போது வந்த பேங்க் ரிசல்ட்ல எல்லா பங்குகளுமே பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டியை வந்து கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறது தெரிய வருது. சில இடத்துல ப்ரொவிஷன் அதிகமாயிருக்கு. ஆக்சிஸ் பேங்க்ல அதிகமாக இருக்குது, ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ப்ரொவிஷன் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ கோட்டாக் பேங்க்லையும் ப்ரொவிஷன் அதிகமாக இருக்குது. ஐடிஎஃப்சியில் பார்க்கும்போது ப்ரொவிஷன் அதிகமாக இருக்குது. பட் ஐசிஐசிஐயில் மட்டும் ப்ரொவிஷன் வந்து குறைஞ்சிருந்தது. பட் மற்ற பக்கம் எல்லாமே ப்ரொவிஷனை அதிகப்படுத்தி தான் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது ப்ராஃபிட் இம்பேக்ட் ஆகிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இப்போது கோட்டாக் பேங்க்கோட வேல்யூவேஷன் நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது, அதாவது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் என்ன ஒரு மதிப்பு இருந்ததோ அதை விட கொஞ்சம் கம்மியான மதிப்பில் தான் புக் வேல்யூ பார்க்கும்போது இப்போ ஒரு டூ பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு வேல்யூவில் இன்னும் அதே ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்பவுமே ரொம்ப ஒரு காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு வங்கி பங்கு. பட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ கணிசமாக வந்து பர்ஃபார்மன்ஸை கோட்டாக் பேங்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு இடத்துல வந்து கிரெடிட் வந்து கம்மியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று கிரெடிட் கார்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரீட்டைல் மைக்ரோ கிரெடிட் ரெண்டுமே டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கிரெடிட் கார்டு பார்க்கும்போது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. ரீட்டைல் மைக்ரோ கிரெடிட் பார்க்கும்போது ஒரு நாற்பத்தோரு சதவீதம் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஹவுஸ் லோன், அடுத்தது லோன் அகெயின்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு எயிட்டீன் பர்சன்ட் உயர்ந்திருக்கு. கார்பரேட் லோன் புக் பார்க்கும்போது பதினெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டாக் பேங்க்குக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் இவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதாவும் ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒர்க்காக வந்து பண்ணினாங்க. ஸோ இந்த கார் லோன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய ஒரு சில போர்ஷனை வந்து பெரிய அளவுக்கு கட் பண்ணாங்க. ஒரு ஒன்பதாயிரம் டு பத்தாயிரம் கோடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சிடி ரேஷியோவை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பட் அவங்க பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனால் பல இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த கார் லோன், இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்கான கொடுத்த வாகன கடன் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் மாறி இருக்கிறதா தான் ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முடிவை ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து எடுத்தாங்க. ஸோ இப்போவும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி செவனில் எஃப்ஐ டுவெண்ட்டி செவனில் நல்ல பர்ஃபார்மன்ஸை ஹெச்டிஎஃப்சி பேங்க் எக்ஸீட் எக்ஸ்பர்டே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதான்ட்டு. ஸோ ஸ்டில் கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது ஓரளவு டீசெண்டான ஒரு வேல்யூவேஷனில் தான் இருக்குது, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கெல்லாம் நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மண்டே மார்க்கெட் ஓப்பனிங்லேயே ஏதாச்சும் போட்டு சம்பவம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பட் நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூவேஷனில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு தரமான ஒரு பேங்க், அதில் நமக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ் ஸ்டாக்ஸ் அப்டேட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்டெலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்னா, ஸோ இன்டெல் பார்க்கும்போது அடுத்த கட்ட ஒரு செக்மெண்ட்டை வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்னென்னா இந்த ஆசிக் பிஸ்னஸ் தான். ஸோ இந்த ஆசிக் பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கஸ்டம் சிப்பை பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு தயாரித்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் டிசைனிங்லேருந்து பேக்கேஜிங் வரைக்கும் ஸோ ஒரு சிங்கிள் எல் சிங்கிள் ப்ரொவைடராக வந்து இவங்க ப்ரொவைட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த கஸ்டம் சிப்பில் யார் வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்கான்னு பார்த்தா ப்ராட்காம் வந்து பெரிய அளவுக்கு வந்து கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போது இன்டெலும் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அமேசான் கிட்டேருந்து அடுத்தது மைக்ரோசாஃப்ட் கிட்டேருந்து இந்த எயிட்டீன் ஏல ஸோ கஸ்டம் சிப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் டிசைன் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஃபவுண்ட்ரி மற்றும் இன்டெல் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட் இப்போது இன்டெல் பார்த்தீங்கன்னா டிசைனிங்கும் அவங்களே வந்து பண்ணிக்குவாங்க, ஃபவுண்ட்ரி சொல்யூஷனும் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிவிஷனை இப்போது இன்டெல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். பட் உடனே இந்த டிவிஷன் வந்து பெரிய அளவுக்கு கொடி கட்டி பறக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ இங்கேயும் மேபி சக்ஸஸ் வரலாம், இல்லை வராமலும் வந்து போகலாம். பட் அடுத்த கட்ட ஒரு முயற்சியாக இன்டெல் வந்து பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குதுன்னு பார்ப்போம். திடீர்னு ஒரு நாலு பெரிய கிளைண்ட் கிடச்சிட்டாங்கன்னா இன்டெலோட ரேஞ்ச் எங்கேயோ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே தான் ப்ராட்காம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்க்கும்போது ப்ராட்காம் வந்து ஒரு பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு கான்ட்ராக்டை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருந்து ஆப்பிள், அதுக்கப்புறம் எக்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. கூடவே ஓப்பன் ஏஐ, கூகுள், மெட்டா போன்ற இந்த கஸ்டம் சிப் டிசைன் பார்த்தீங்கன்னா ப்ராட்காம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஒரு விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ ப்ராட்காம் கூட டைரெக்டாக வந்து போட்டி போட போகுது இந்த இன்டெல். பட் அதை வந்து முடிக்கிறதுல ரொம்ப வந்து கஷ்டம். ஸோ ப்ராட்காம் முன்னாடி இருந்து இருக்குது. ஸோ முன்னாடி இருந்து இந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்டெல் அந்த அளவுக்கு வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் எதுனாலும் வந்து சாத்தியம் இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில். ஏன்னா எப்போ என்ன நடக்கும் இந்த டெக்னாலஜி ஃபீல்டில் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், டபுள் the ரிட்டனை வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்படியே வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். மேபி வேணாம்பா நமக்கு இந்த விஷயமே, இந்த ஒரு ரிஸ்கே வேண்டாம்னா இப்போ கூட ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்குது, கொடுத்து போட்டு நம்ம வெளியே போகிறதுக்கு. பட் டிசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களோடது தான். ஸோ எப்படி இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுவாங்கன்னு பார்க்கணும். கூடவே இப்போ உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா கேஷும் நிறையா இருக்குது. இப்போ யூஎஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பில்லியன் டாலர் முதலீடு பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். சாஃப்ட் பேங்க் ஒரு ரெண்டு பில்லியன் டாலரா இல்லை ஃபைவ் பில்லியனான்னு மறந்துருச்சு. ஸோ அவங்க கொஞ்சம் போட்டாங்க. என்விடியா ஒரு ஃபைவ் பில்லியன் டாலர் போட்டாங்க. ஸோ இப்போ பணம் பார்த்தீங்கன்னா இன்டெல் கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்குது. அது போக என்விடியாவோட ஒரு பார்ட்னர்ஷிப்பும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக இப்போது அமெரிக்கன் கவர்மெண்ட் தான் இன்டெலோட ஒரு கம்பெனியில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களும் விட்டுற மாட்டாங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் இன்டெலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ விரைவில் வந்து அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோ, ஈவினிங் ஆயிடுச்சு, நைட் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.